இன்னைக்கு நான் இங்கே ஒரு அரசியல் கட்சி தலைவர் மகளா அரசியல் கட்சி நிர்வாகியா பேச வரல ஒரு மகளா ஒரு வன்னிய சமூகத்து தமிழச்சியா மனசு மனசு முழுக்க ரணத்தோட ஆனா அதே சமயம் மனசு முழுக்க ஒரு வைராகியத்தோட உங்க முன்னாடி வந்து நான் என் கேட்டு நிற்கிறேன் இன்னைக்கு காலையில அப்பாவை பார்த்தேன் அந்த மனுஷன் முகத்தில் எந்த மனுஷன் சிங்கமாக கர்ஜித்தாரோ எந்த மனுஷன் இந்த தமிழ்நாட்டு அரசிலையே நாற்பது வருஷமாக கலக்கு ஒரு கலக்கு கலக்கினாரோ அந்த மனுஷன் கண்ணில் இன்றைக்கி ஒரு வழி தெரிஞ்சுது எத்தனையோ பொதுக்குழுவை அவர் நடத்தியிருக்கார் ஆனால் இன்னைக்கு அந்த வழி உடம்பு வழி இல்லை தான் பெற்ற பிள்ளையே தன் மாரோடு அணைச்ச வளர்த்த பிள்ளைகளே சுயநலத்துக்காக தன்னை முதுகுல குத்தின குத்தினதால் வந்த அந்த ஏமாற்றத்தின் வழி அது கடந்த சில மாதமாக என்ன நடக்குதுன்னு நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க ஐயாவை அசிங்கப்படுத்துறாங்க அவமானப்படுத்துகிறாங்க கேவலமாக பேசுகிறாங்க ஐயா பேரில் இருக்கிற கட்சியை ஐயா இருந்தே புரிஞ்சுகிறாங்க இதையெல்லாம் பார்த்துட்டு இனியும் நான் சும்மா இருந்தா நான் அவருக்கு பிறந்த ஒரு நல்ல மகளே இல்லை அதான் இத்தனை வருஷமா நான் ஏறாத இந்த அரசியல் மேடைக்கு இன்னைக்கு வந்திருக்கேன் எனக்கு மேடை பேச்சு பேச தெரியாது பழக்கமும் இல்லை ஆனால் என் மனசில் இருக்கிற அந்த உண்மையான உணர்வை உங்ககிட்ட அப்படியே நான் சொல்கிறேன் இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலை பார்த்து நான் ஒன்னே ஒன்னு கேட்குறேன் டேய் நீங்க யாருடா உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு ஐயாவை கேள்வி கேட்க இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு கார்ல வந்து இறங்குங்கிறீங்களே தம்பி அன்புமணி அந்த கோட்டு சூட்டு யார் கொடுத்தது நீங்க கார் யார் கொடுத்தது அந்த எம்பி பதவி அந்த மந்திரி பதவி அந்த ராஜ்யசபா சீட்டு இது எல்லாம் உழைச்சி வாங்குனீங்களா சொல்லுங்க தம்பி சொல்லுங்க இது நீங்கள் உழைச்சி வாங்கினதா இல்லை இது எங்கள் ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை இத்தனை வருஷம் நீங்கள் ஐயா உழைப்பில் சுகமாக வாழ்ந்தீங்க ஆனால் ஐயா தொண்ணூத்தாறாயிரம் கிராமம் யோசிச்சு பாருங்கள் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமத்துக்கு கால் கடுக்க நடந்தார் சிறைச்சாலைகளில் படுத்து தூங்கினாரு தன் இரத்தத்தை வியர்வையாக சிந்தனாரு எதுக்கு தான் பையன் ஏசி ரூமில் உட்காரணுன்றதுக்காகவா இல்லவே இல்லை என் வன்னிய சமூகத்து பிள்ளைகள் படிக்கணும் வேலைக்கு போகணும் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் ஆனால் தம்பி அன்புமணி என்ன செஞ்சார் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனா அங்கே போய் நம்ம மக்களுக்காக பேசுவாருன்னு பார்த்தா கணக்கு எடுத்து பாருங்க மற்றவங்க எல்லாம் எண்பது பெர்சன்ட் போகிறாங்க நம்ம தமிழ்நாட்டு எம்பிங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் போகிறாங்க ஆனால் அன்புமணி தம்பி வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தான் போகிறாரு இதுக்கு பேர் தான் தலைவரா இதுக்கு பேர் தான் உழைப்பா இதுக்கு பேர் தான் பொறுப்பா ஐயா பேரை சொல்லி பதவி வாங்கிறது அப்புறம் ஐயாவையே தூக்கி எறியறது இதுக்கு பேர் அரசியல் இல்லை தம்பி இதுக்கு பச்சை துரோகம் இதுக்கு பேரு சுயநலம் இதுக்கு பேரு பேராசை இன்னைக்கு சில பேர் கிளம்பி இருக்காங்க தான் இனிமே எல்லாம்னு நான் அவங்க கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கறேன் ஐயா கிராம கிராமமா கட்சியை வளர்த்தப்ப நீங்க எல்லாம் எங்க போனீங்க நம்ம மாம்பழம் சின்னம் போனப்ப நீங்க என்ன பண்ணீங்க நம்ம கட்சிக்கார கட்சி அங்கீகார அனுப்ப நீங்க என்ன கிழிச்சீங்க கட்சியை கண்டுக்காம நாதான் தலைவர் ஏத்துக்கோமா கட்சியை கண்டுக்காம சுயலமா இருந்துட்டு இப்போ நாதான் தலைவர் சொன்னா ஏத்துக்கோமா வாங்கடா மறுபடியும் மக்கள் கிட்ட போவோம் மறுபடியும் பழைய மாதிரி போராடுவோம் நம்ம அரசியல் மக்களுக்கான அரசியல் என்பதில் உறுதியாவோம்னு ஐயா கூப்பிடுறாரு அதுக்கு இவங்க சொல்றாங்க ஐயோ ஐயாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சின் ஆமாங்க அவருக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு மக்கள் மேல பைத்தியம் இந்த மண் மேல பைத்தியம் ஐயாங்கிறது வெறும் பேர் இல்லை ஐயாங்கிறது இந்த பாட்டாளி மக்கள் குற்ற ஐயாங்கிறது இந்த பாட்டாளி மக்கள் உயிர் எடுத்துக்கிட்டு உயிரை எடுத்துட்டு உடம்பு நடமாட முடியுமா ஐயா இல்லாத இந்த பாமாக்கா பிணத்துக்கு சமம் அந்த பிணத்தை வச்சு அரசியல் பண்ணலாம்னு அன்புமணி டீம் நினைக்குது ஆனா இந்த ஸ்ரீகாந்தி வீரோடு இருக்கும் வரைக்கும் இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் உசுறு இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது சொந்தங்களே கலங்காதீங்க நடக்கிறதையெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க இதையெல்லாம் ஒரு நல்ல சகுனமாக தான் நான் பார்க்குறேன் ஏன் தெரியுமா நம்ம கட்சி இத்தனை நாளாக பிடிச்சிருந்த பீடையெல்லாம் தானா கழிஞ்சு போயிடுச்சு துரோகிகள் எல்லாம் போயிட்டாங்க சுயநலவாதிகளும் போயிட்டாங்க இப்ப ஐயா கிட்ட மிச்சம் இருக்கிறது யாரு உண்மையான விசுவாசிகள் தலப்படமில்லாத தங்கம் நீங்கள் தான் இனிமே பாருங்க ஐயாவோட ஆட்டத்தை தான் பார்க்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருது இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கு இந்த தேர்தலில் பாமக ஒரு சாதாரண கட்சியாக இருக்கக்கூடாது ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா மாறணும் நமக்குன்னு ஒரு மரியாதை வேணும் நம் சமூகத்தோட நோக்கங்கள் எண்ணங்கள் நிறைவேறணும்னா சும்மா வெளியே இருந்து ஆதரவு தர்றது பத்தாது ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் அந்த ஆட்சியில் நமக்கு பங்கு வேணும் ஐயா வியூகம் வகுத்துட்டாரு யார் கூட கூட்டணி யாருக்கு சீட்டு எப்படி ஜெயிக்கணும்னு ஐயாவுக்கு தெரியும் இனிமே குறுக்க பேச யாருமே கிடையாது காலை வாரிவிடவும் யாரும் இல்லை நான் சொல்கிறேன்னு எழுதி வச்சுக்கோங்க வரப்போகிற எலெக்ஷனில் குறைஞ்சது இருபத்தி அஞ்சு எம்எல்ஏக்களோட நம்ம ஐயா சட்டசபைக்குள்ள நுழைவார் நம்ம இழந்த சின்ன அந்த மாம்பழம் மீண்டும் நம் கைக்கு வரும் கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன் தம்பி அன்புமணிக்கு அதிகாரம் வேணும்னா அவர் தனியா கட்சி ஆரம்பிச்சு போகட்டும் ஆனா இது ஐயா கட்டண கோட்டை இங்க தான் ராஜா நீங்க எல்லாரும் தான் மந்திரிங்க இனிமா இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன் நான் ஐயா பொண்ணு மட்டும் இல்லை நானும் ஒரு தொண்டன் ஊர் ஊரா வருவேன் வீடு வீடா வருவேன் நீங்க எல்லோரும் என் கூட வருவீங்களா ஐயா கண்ணுல ஆனந்த கண்ணீரை வரவழைக்க தயாரா அப்படின்னா ஒரு உது உறுதி எடுப்போம் துரோகத்தை வீழ்த்துவோம் ஐயாவின் கருத்தை வலுப்படுத்துவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையை பிடிப்போம் ஐயாவுக்கு உரிமையான இல்ல இல்ல அது நான் பேசுகிறேன் நீங்க ஐயாவுக்கு உரிமையான ஐயா வளர்த்தெடுத்த பாமாக்கா என்ற மாபெரும் இயக்கத்தை ரெண்டாக்கி களவாடிகிட்டு போன நீங்க யாரோட உரிமையை மீட்க போறீங்க அரும்பாடுபட்டு ஐயா வர்த்த கழச்சியை மீட்க நீதிமன்றம் ஏறி உரிமை போராட்டம் நடத்துகிற நிலைமையில் அவர் நிறுத்திருக்கிற நீங்க மக்களோட உரிமையை மீட்க போறேன்னு சொல்றது நல்ல கேலி குத்து ஆவுண்ணா எங்கள் கௌரவ தலைவரையும் எங்கள் சேலத்து சிங்கமான மாநில துறைச்செயலாளரையும் திமுக கைகூலி திமுக அடிமைனு மேடைக்கு மேடை முழங்குறாங்க இதை சொல்றவங்க யாருன்னு பார்த்தா அத்தனையும் ஆர்எஸ்எஸ் அடிமைகள் பேசுவார் பேசட்டும் ஏசுவார் ஏசட்டும் நம்மோடு ஐயா இருக்கிறார் அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார் நன்றி வணக்கம்